சொல்ல மறந்த வரிகளையெல்லாம் சொல்லாமல் சொல்லிவிட்டு போகும் ஒரு சின்ன முயற்சிதான் யதார்த்தத்துடன் கூடிய இந்த ஒரு கவிதை தொகுப்பு. இவன் க. Sendil Kumar. காமத்தை உரசிப்போன காதல். இவளின் சிவந்த கன்னத்தோடு போட்டியிட்ட மருதாணியும் தன் தோல்வியை இருளில் மெல்ல ஒப்புக்கொள்ள, வாயடைத்து போன வளையல்களும் வெட்கத்தில் அங்கே தலைகுனிந்தே போனது. கொஞ்சி பேசிய கொலுசும் அன்று மட்டும் ஏனோ மௌன விரதத்தில். வறண்டு போன வார்த்தைகள் தொண்டைக்குள் சிக்கி வரமறுக்க, புரியாத அந்த பாஷைக்கு முனகலே பின் மொழியாயும் போனது. வலுக்கட்டாய விடுப்புக்கு ஆடைகள் அங்கே அடிபணிய, புலம்பெயர்ந்து போன அழகை புத்தகமொன்றே போடலாம். வியர்வையை போர்த்தி கொண்ட தேகம் மட்டும் ஏதோ தேட, பொருளில்லா அந்த தேடலும் பின் பொய்த்தே போனது. சிவப்பாய் பூசிய உதட்டுச் சாயமும் தன் பங்கிற்கு தடயத்தை ஆங்காங்கே அழகாய் பதித்து விட்டு செல்ல, முத்தத்தின் வகைகள் மட்டும் அங்கே 300ஐ தாண்டியது. அச்சத்தை கட்டி போட்ட முடிந்தவளுக்கு வெட்கத்தை விடுவிக்கத்தான் ஏனோ தெரியவில்லை. 10 விரல்களும் அழகாய் பசை போட்டு ஒட்டிக்கொள்ள, உள்ளங்கை ரேகைகள் அங்கே இடம் மாறிக்கொண்டதை விளக்குவதற்குத்தான் மனம் இன்னும் உத்தரவு சமர்ப்பிக்கவில்லை போலும். சத்தமில்லாமல் தொடங்கிய அந்த யுத்த களத்தில் தன் தோல்வியை ஒப்புக்கொள்வதில் உள்ள சுகத்தை இந்த சின்ன சின்ன காயங்களே வந்து அழகாய் சாட்சி கையெழுத்தும் போட்டுச் சென்றன. நீண்டு கொண்டே போன இரவை மட்டும் நிறுத்தி வைக்கத்தான் முடியவில்லை. வேகத்தடைக்கு அங்கே வாய்ப்பில்லாமல் போனதும் ஒரு காரணம்தான். சாத்திய கதவும் மூடிய ஜன்னல் கம்பிகளும் கூட அழகாய் மோட்சமடைந்ததை யார்தான் வந்து புரிய வைப்பார்களோ தெரியவில்லை. இருட்டில் இமைகள் தாழ்பாலை தேட, படபடத்த விழிகள் ஒரு வழியாய் ஓய்விற்கும் சேர்த்தே ஒத்திகை பார்த்தது அங்கே. இத்தனை இன்பமும் அந்த அழகான தாய்மைக்கே என்று எவ்வளவு அழகாய் சொல்லாமல் சொல்லிவிட்டு போகின்றது இயற்கை நமக்கு.